அதை நீங்கள் இவங்க செக் பண்ணுவாங்களா எதுவும்? சரி சரி, ஓகே. ஆ சரி சரி, ஓகே.
அது வந்து தினேஷ் மல்லருக்கு அனுப்பி விட்டுருந்தேன் வீடியோ. அவர் திருச்சியில் இருக்காங்க தினேஷ் மல்லர்.
நைட்டு ஃபுல்லா இரு, நைட்டு ஃபுல்லா.
இந்த ஊர் தான் போட்டு விட்ருவாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கொலை நடந்ததோட நாலு நாள் ஆயிடுச்சு. இன்னும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்காம தேவையில்லாத ஆளுகளாக சும்மா அல்ற சில்லறையாக கைது பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அனுப்பாண்டி கிராமத்தில் வந்து மக்கள் வந்து அமைதியான முறையில் அறவழியில் போராடணும்னு சொல்லி ஓரமாக வந்து போராடினாங்க. அதை காவல்துறை அனுமதிக்காமல் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அனுமதிக்க பண்ணிட்டாங்க. அந்த மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி வேறு மாதிரி பண்ணாங்க காவல்துறை. அதனால் இப்போ வந்து மாபெரும் போராட்டம் மதுரை அனுப்பாண்டி தெப்பக்குளத்தில் நடந்துக்குது. இப்போ அனைத்து சொந்தங்களும் இருப்பாங்க அனுப்பாண்டி தெப்பக்குளத்துக்கு வருங்க. உங்களோட போராட்டம் வெற்றி பண்ணணும். கண்டிப்பாக உண்மையான குற்றவாளியை கைது பண்ணணும்.
இப்போ அண்ணன் கொலை நடந்து நாலு நாள் ஆயிடுச்சு. நீ கொலைக்கு வந்து உண்மையான குற்றவாளியை கைது பண்ணாமல் காவல்துறை அலட்சியமாக இருக்குது. அதை கண்டித்து அனுப்பானடி தெப்பக்குளத்தில் வந்து போராட்டம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனுப்பானடி கிராமத்தில் நடந்த போராட்டத்தை காவல்துறை வந்து திசை திருப்பி பொது இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ
அவங்க நாங்க வன்முறையா பண்றோம், நியாயத்தை கேட்கிறோம். அஞ்சு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் அவங்க கண்ணுல தெரியாம இருக்கு. அனுப்ப நடுவே கொலை
அப்படியே நீ போட்டு நீ போட்டு.
பூரா பெண்கள் நீங்க தான், உங்களை இழுத்து வந்தது நீங்க தான். நான் வாட்டுக்கா பந்தல் போட கொடுத்துருப்பா.
காவல்துறையே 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 காலி நரைத்து காலி நரைத்து காலி நரைத்து காலி நரைத்து நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கூலிப்படை நாய்கள் மீது.
என்ன?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராளி, போராளி, ராமர் பாண்டியன் வீர வணக்கம், ராமர் பாண்டியன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேவேந்திர போராளி, தேவேந்திர போராளி, ராமர் பாண்டியன் வீர வணக்கம், ராமர் பாண்டியன் வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறை, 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 காலி நரைத்து, காலி நரைத்து, காலி நரைத்து, காலி நரைத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கூலிப்படை நாய்கள் மீது, கூலிப்படை நாய்கள் மீது, கூலிப்படை நாய்கள் மீது, கூலிப்படை நாய்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கைது செய், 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 கைது செய். கூலிப்படை நாய்களை, கூலிப்படை நாய்களை குற்ற சட்டத்தை கைது செய், கைது செய், கைது செய்.